Sri Kuberar TV நேயர்களுக்கு ஓம் முருகா அஸ்ட்ரோதரணியின் வணக்கங்கள். இந்த 2024 பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலவரங்களை பார்ப்போம். அதாவது மேஷத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. மேஷத்துக்கு 6ஆம் இடமான கன்னி வீட்டுல கேது பகவானினுடைய சஞ்சாரமும், 12ஆம் வீட்டுல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும், ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதியும் இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்ம வீட்டுல ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தான வீட்டுல சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்குங்க. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். வாங்க இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளின் சஞ்சாரகதியை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் விளைய இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 1/2/2024 இந்த மாதம் எப்படி இந்த மாதம் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வருடம் சோபகிருது வருடம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். சோபகிருது அப்படின்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாம். பல வகையில துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களை சமாளிச்சு ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து நன்மைகளை பெறக்கூடிய விஷயமாக இந்த வருடம் முழுக்க இருந்துட்டு இருக்கும். ஆகையினால சோபகிருது வருடம் நன்மைகளை தரக்கூடிய வருடமாகவே பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம். தை மாதம் இன்றைய தினம் 18ஆம் தினம், தை 18 அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைய திதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்க இருக்கு இல்லைங்களா, இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டி திதியில இந்த மாதம் பிறந்திருக்கு. சரி, இப்போ துலாம் ராசியில மாதம் பிறந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு லக்னத்துல பிறக்கும். அந்த வகையில இந்த மாதம் துலாம் ராசியில பிறந்திருக்கு. ராசிய குரு பார்க்கிறாரு. பொதுவா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தினுடைய துவக்க நிலையில ஒரு நல்லவரினுடைய பார்வை இந்த ராசி கட்டத்துல லக்னத்துக்கு மேல விழறதுனால பொதுவாகவே இந்த மாதம் ஏற்றம் மிக்க மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க. பல வகையிலும் பல விஷயத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்திலும் முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குரு பார்க்கிறார் இல்லையா, லக்னத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, ஆகையினால சுப விசேஷங்களுக்கு பஞ்சமில்லாத சுப விசேஷங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நிறையவே இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களே, அதாவது இந்த மாதம் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் 2024 உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய துவக்கமே உங்க ராசி மேலதாங்க இருக்கு. உங்க ராசியை குரு வேற பார்க்கிறாரு. இப்போ சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கு பஞ்சமா என்ன? கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக கல்யாண பிராப்தங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. சரி, திருமண பிராப்தம் மட்டும்தானா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறவரு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. ஆகையினால பத்திரங்கள், டாக்குமெண்ட் பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மைகளும் மேன்மைகளும் கிடைக்குங்க. பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் அதே போல எழுத்து, சேனல் நடத்துறவங்க போன்ற துறையை சேர்ந்தவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. சரி, 3ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கே, சுக்கிரன் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. உங்களினுடைய வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்ற 2ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. ஆகையினால அவற்றின் மூலமாக வருமானம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது நீங்க சாதாரணமாக ஒரு விஷயத்த, ஒரு தகவலை பரிமாற்றம் செய்யும் பொழுது எந்த லாபமும் இல்லை. அதே தொழில் ரீதியாக அந்த தகவலை நீங்க பரிமாற்றம் செய்யும் பொழுது அதுல இருந்து லாபம் பெற முடியும் இல்லையா? ஆக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தகவல் பரிமாற்றத்தின் மூலமாக தனலாபங்களும் மேன்மைகளும் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நான் ஏற்கனவே ஐடி துறையை சேர்ந்தவர்களுக்கு, பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டே சொல்லியிருந்தேன். சரி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது காற்று ராசி, இயல்பிலேயே நீங்க அறிவார்த்தமா தான் இருப்பீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. சரி, உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துகிட்டு இருக்கே. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சூரிய பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துகிட்டு இருக்கே அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, சூரிய பகவான் 11ஆம் இடத்து அதிபதி பாதகாதிபதியாக வந்து 4ஆம் இடத்துல பயணம் செய்கிறார். ஆகையினால இந்த நேரத்துல வாகன விஷயங்கள்ல எச்சரிக்கை தேவை. புது வாகனம் வாங்குவதாகட்டும், இல்ல புது வீடு மனை வாகனங்கள் வாங்குறதாகட்டும், இந்த புதிய விஷயங்கள், அதாவது வீட்டுபயோக பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாங்க. அதுல ஏதாவது ஒரு பாதகத்தை சூரிய பகவான் அப்படின்ற பாதகஸ்தானாதிபதி கொடுத்துருவார். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு அப்படின்னாலும் உங்களினுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியாகவும் 9ஆம் இடத்து அதிபதியாகவும் புத பகவானினுடைய சஞ்சாரம் 3ல இருக்கு அப்படிங்கிறத மறக்காதீங்க.
12ஆம் இடம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய இடம். நீங்க போனீங்க அப்படின்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ் இல்லைங்க, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாக உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ பயண அலைச்சலை குறிக்கக்கூடிய காரகத்துவ கிரகம் அப்படிங்கிறது அந்த பயண அலைச்சல்னால உங்களுக்கும் ஒரு அலைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதனால துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 12 3 12 தொடர்பாகிறதுனால நீங்க அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தேவையான பயண திட்டங்களோட சேர்த்து வச்சு உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறார் 12ல. அப்ப கேது அப்படிங்கிறதும் ஒரு நோயை கொடுத்துரும். ஆகையினால இந்த அயனசயன போகத்துல உணவு விஷயத்துல எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய சஞ்சார கதி அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்கு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது பாரம்பரிய பழக்க வழக்கங்கள். இந்த 5ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் பாரம்பரியமாக நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து இதுக்கு முன்னாடி பழகிட்டு இருந்தோமோ அந்த விஷயங்கள்ல எல்லாம் புதுப்பித்து நம்ம மீண்டும் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுத்துருவாரு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, உத்தியோகம் அப்படின்ற வகையில ராகு பகவான் வந்துட்டாரே வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ளூர்ல வேலை கிடைக்காதுங்க. நீங்க வெளியூர்ல போய் வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அதிகமான லாபங்களை பெறக்கூடிய வேலைகள் உங்களுக்கு அமையும். உள்ளூர்ல உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நம்ம இடத்த விட்டு நம்ம போகவே இல்லை, நம்ம உள்ளூருக்குள்ளேயே பயணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக லாபம் இல்லை. ஏன்னா 6 வந்து ராகு, 6ல ராகு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால வேலைக்குன்னு முயற்சி பண்ணுங்க அப்படின்னா வெளியூர் போயிடுங்க, வெளிநாடு போறதுக்காக முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல வேலை, எதிர்பார்த்த தனலாபங்களுடன் கூடிய வேலை கிடைக்கும். உள்ளூர்ல தான் அந்த சரியான சிறப்பான வேலை அமையாது அப்படிங்கிறத துலாம் ராசி அன்பர்கள் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.